பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காய் சேர்த்திடலாம். இது வந்து முக்கால் பதத்துக்கு தாங்க பொரிச்சிருக்கிறோம் நம்ம. டீப்பாக பொரிக்கல. டீப்பாக பொரிஞ்சால் எல்லாம் க கறிக்கட்டையாகிடும். அதனால் இந்த அளவுக்கு பொரித்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த குழம்புல சேர்த்தணும். கொதித்த பிறகு தான் இது சேர்த்தணும். இந்த பண்ணிட்டேன். இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் கிளா கிளாஸ்மேட்டுங்க. ஏன்னா இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு subcribe பண்ணுங்கள். கத்திரிக்காய் வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறாங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் சேர்ந்து செம காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், அதுக்கு புளி பாருங்கள். ரெண்டு பேருக்கு தான் நான் குழம்பு வைக்கிறேன். இது பாருங்கள், இந்த அளவு புளி இருந்தால் போதும். இந்த அளவு ரெண்டு தக்காளி இருந்தால் போதும். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து இதை நான் கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த காயை ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ வந்து இந்த காய் பாருங்கள், நான் தண்ணியில் போடல, ஏற்கனவே வாஷ் பண்ணிட்டேன். இது உருளைக்கிழங்கு வாஷ் பண்ணிவிட்டு மடமடன்னு கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் மெலிசாக பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இதுவும் வந்து பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். குழம்பு நல்லா இருக்கணும்னா கத்திரிக்காய் நல்லா இருக்கணுங்க. கத்திரிக்காய் நல்லா இல்லைன்னா குழம்பு நல்லாவே இருக்காது. இது சூப்பர் கத்திரிக்காய் பாருங்கள், பிஞ்சு காய். இதோடைய இதே பாருங்கள் எப்படி இருக்குது, நாட்டுக்காய். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு இந்த எண்ணெயில் பொரிச்சுக்கிறேங்க. பாருங்கள், இப்படி எண்ணெயில் நிறைய எண்ணெய் ஊற்றியெல்லாம் பொரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இந்த அளவு எண்ணெய் இருந்தாவே போதும். நல்லா இதில் பொரிஞ்சிடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இது வந்து யாரும் வந்து பாரம்பரியமாக செய்யலைங்க, நான் மட்டும் நான் தான் செய்கிறேன். இது வந்து இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி, ஏன்னா இந்த வந்து இது உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி பொரியலெல்லாம் கல்யாண விருந்தில் பண்ணியிருக்காங்க. நான் கொஞ்சம் இந்த மாதிரி எதையோ பார்த்து கொஞ்சம் என்னுடைய எண்ணத்தில் நான் பண்ணுறேன். நம்ம மனசில் இப்படி செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டா அது நல்லாவே இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், உருளைக்கிழங்கு பாதி பொரிஞ்சிடுச்சு. நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ வந்து கத்திரிக்காய் இதோடவே நம்ம சேர்த்து பொரிச்சிக்கலாம். கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வ போட்டாவே நல்லா வதங்கிரும். அதனால் முதல்ல நம்ம இதை பொரித்து எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. பாருங்கள், ஆல்ரெடி வ உருளைக்கிழங்கு பொரிஞ்சிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் பொரியட்டும். தேவையான உப்பு சேர்த்திடலாம். இப்போ நான் உப்பு சேர்த்துறேன், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், காய்க்கு உப்பு பிடிக்கும். இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்.
அதுக்குள்ளே நான் வெங்காயம் வெட்டிக்கிறேன். அடுப்பில் வடை சட்டி வச்சு கடுகு தாளித்து அதில் சீரகம் கொஞ்சம் போட்டு வெங்காயம் தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கி, அதாவது கண்ணாடி பதத்தில் வெங்காயம் வதக்கின பிறகு நான் காய் சேர்த்துவேங்க. நீ அதோடு நான் ஷூட் பண்ணலை, ஏன்னா ஆஃப் ஆயிடுச்சு எனக்கே தெரியாமல். சாரி பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போது தக்காளி பழம் லைட்டாக தான் வதங்கியிருக்கு. இப்போ மிளகாத்தூள் கொஞ்சமாங்க, ஒரு அரை ஸ்பூனை விட கம்மி. சாம்பார் தூள் வந்து முக்கால் ஸ்பூன், இது ஒரு ஸ்பூன் மல்லிங்க. இது மூணையும் இதில் கலந்துக்கலாம். நம்ம ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணி கலக்க வேண்டாம். இந்த அளவு பாதி ப தக்காளி பழம் வதங்கியிருந்தாவே போதும். ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். மஞ்சத்தூள் சேர்த்திடலாங்க. ஆனால் மஞ்சத்தூள் கூட அளவாக தாங்க சேர்த்தணும். ரொம்ப அதிகமாக சே ஹெல்த்துக்கு நல்லதுன்னு நினச்சி நம்ம சேர்த்தனமா தான் அதோட வாசனை வேறு விதமாக இருக்குங்க, சாப்பிடக்கூட முடியாது. கரெக்டாக சேர்த்தணும். அதுவும் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்தி பாருங்கள். வேறு நமக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தால் கூட பாலில் கலந்து நம்ம குடிச்சிடலாம். ஆனால் வந்து குழம்புல கொஞ்சம் அதிகமாக சேர்த்தக்கூடாது, டேஸ்ட்டுக்காக சேர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள் அதிகமாக போட்டு பண்ணுறவங்களாம் இருந்தால் பண்ணிக்கிங்க, அதனால் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அது பிடிச்சிருந்தால் அப்படியே பண்ணுங்கள், எனக்காக வேண்டியெல்லாம் வேண்டாம். நான் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் மஞ்சள் போடுவேன். இப்போ தண்ணி சேர்த்திக்கிறேங்க. பெரட்டி சாப்பிட்ற மாதிரி தாங்க செய்ய போகிறேன், தண்ணியெல்லாம் செய்யலை. இது வந்து கொதிக்கிட்டோம் பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காய் சேர்த்திடலாம். இது வந்து முக்கால் பதத்துக்கு தாங்க பொரிச்சிருக்கிறோம் நம்ம. ஓ டீப்பாக பொரிக்கலை. டீப்பாக பொரிஞ்சால் எல்லாம் க கறிக்கட்டையாகிடும். அதனால் இந்த அளவுக்கு பொரித்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த குழம்புல சேர்த்தணும். கொதித்த பிறகு தான் இது சேர்த்தணும். இந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு இது வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி இருக்குது. இந்த அளவு இருந்தால் போதுங்க. இப்போ வந்து புளி தண்ணி நான் சேர்த்த போகிறேன். கொஞ்சமாக தாங்க, நிறைய சேர்த்த வேண்டாம். கொஞ்சம் புளி தான் இது. இந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப புளிப்பாகவும் சாப்பிடக்கூடாது. இந்த குழம்பு இப்படி தான் இருக்கணும். வெறும் தக்காளி பழம் மட்டுமே போட்டு எங்கள் அம்மா செய்வாங்க. நான் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து கொஞ்சம் புளி சேர்த்துறேன், அவ்வளோதான். ஆனால் இந்த குழம்பு வந்து நான் செஞ்ச என்னுடைய இதுதாங்க, மெத்தடு தான் இது. யாருடைய மெத்தடும் இல்லை. நான் யார் யார் பார்க்கல, என்னுடைய எண்ணத்தில் வந்த இந்த மெத்தட் தான் இது. என்னுடைய எண்ணத்தில் வந்த செய்முறை இது.
வெல்லம் கூட போ ஒரு அதாவது ஒரு பிஞ்சு வெல்லம் போடலாம் தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். போடுறவங்க போடலாம், போ நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த குழம்புக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டால் நல்லாவே இருக்கும். பாருங்கள், இந்த அளவு தாங்க, இவ்வளோ தான் போடணுங்க. இதுக்கு மேலே நீங்கள் போட்டுறவே வேண்டாம். இனிப்பாகவும் தெரியக்கூடாது, போட்ட மாதிரியும் இருக்கக்கூடாது. அவ்வளோதாங்க. இந்த குழம்புக்கு நான் இந்த அளவு பிஞ்சு தாங்க, அதுக்கு மேலே போட்டுறாதீங்க. இத்தினூண்டு என்ன பண்ணுதுன்னெல்லாம் நினைக்காதீங்க. இத்தினூண்டு செம டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் இனிப்பாகவும் இருக்காது, டேஸ்ட் மட்டும்தான் கொடுக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரித்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். எப்பாவது ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், தேவாமிர்தமாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கத்திரிக்காய் பாருங்க, சாப்பிட்டு பார்க்குறேங்க, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி டேஸ்ட் நீங்கள் என்றைக்காவது சாப்பிட்ருப்பீங்களா அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. ஏற்கனவே ஒரு தடவை நான் வச்சுருக்கேன். ஆனால் கத்திரிக்காயில் பண் மட்டும் பண்ணேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணிட்டேன். இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் கிளா கிளாஸ்மேட்டுங்க. ஏன்னா இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.